நீலகிரி மாவட்டம் கூடலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்து வரும் கனமழையால் மாயாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு தரைப்பாலம் தண்ணீரில் மூழ்கியுள்ளது. அந்த காட்சிகளை பார்க்கலாம். இது குறித்தான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சுரேஷ்குமார். வணக்கம் சுரேஷ்குமார். தரைப்பாலம் முழுவதுமாக தண்ணீரில் மூழ்கக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. இதனால் போக்குவரத்திற்கு ஏதேனும் பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கிறதா? அங்குள்ள கள நிலவரங்கள் என்ன?
வணக்கம். நீலகிரி மாவட்டம் கூடலூரை சுற்றியுள்ள பகுதிகளில் சூறைக்காற்றுடன் மழை வெளுத்து வாங்குகிறது. குறிப்பாக கூடலூர், பந்தலூர், தேவர்சோலை, நடுவட்டம், ஓவேலி, முதுமலை போன்ற பகுதிகளில் கடுமையாக மழை பெய்து வருகிறது. பல இடங்களில் மரங்கள் சாய்ந்து சாலை போக்குவரத்து பாதிப்படைந்துள்ளது. குறிப்பாக மின்கம்பங்களில் மரங்கள் விழுந்து 30க்கும் மேற்பட்ட கிராமங்களில் தற்போது வரை 3 நாட்களாக மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது. தாழ்வான பகுதிகளில் வெள்ள நீர் புகுந்துள்ளதால் வீட்டை விட்டு மக்கள் வெளியே வர முடியாமல் பாதிப்படைந்துள்ளனர். குறிப்பாக கூடலூரிலிருந்து உதகை செல்லும் தேசிய நெடுஞ்சாலை மலைப்பாதையில் ஆங்காங்கே மண் சரிவு ஏற்பட்டுள்ள சூழலில் வாகன போக்குவரத்து தடையில்லாமல் செல்வதற்கு JCB இயந்திரம் மூலம் தேசிய நெடுஞ்சாலைத்துறையினர் இடிந்து விழும் மண் சரிவை சரி செய்து வருகின்றனர். இந்த நிலையில் கூடலூரிலிருந்து மசினகுடி ஊராட்சிக்குட்பட்ட மாவனல்லா, வாழைத்தோட்டம், மாயார், சிங்காரா, பொக்கப்புரம் போன்ற 10க்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு செல்லும் மாநில நெடுஞ்சாலையில் குறிப்பாக தெப்பக்காடு மாயாற்றின் நடுவே உள்ள தரைப்பாலம் தண்ணீரில் மூழ்கியுள்ளதால் முற்றிலும் வாகன போக்குவரத்து தடை செய்யப்பட்டுள்ளது. இதனால் மசினகுடி செல்லும் சுற்றுலா பயணிகள் உட்பட அனைத்து வாகனங்களும் திருப்பி அனுப்பும் பணியில் வனத்துறையினர் மற்றும் காவல்துறையினர் ஈடுபட்டுள்ளனர். இதனால் மசினகுடியிலிருந்து கூடலூருக்கு வரக்கூடிய பல்வேறு பல்வேறு வகையான மக்கள் மற்றும் பொதுமக்கள் வர முடியாமல் பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளனர். தொடர்ந்து அந்த பகுதியிலும் கனமழை பெய்து வருவதால் மாயாற்றின் வெள்ளப்பெருக்கு அதிகமாகி வருகிறது. எனவே பொதுமக்கள் வீட்டை விட்டு வெளியே வர வேண்டாம் எனவும் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என வருவாய்த்துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர்.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்குமார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.